ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆரஞ்சு பட்டன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட பிளான்ட்டே பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் தந்துட்டே இருக்குது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு குண்டு மல்லிப்பூ எப்படி நிறைய பூக்குமோ அந்த மாதிரி பட்டன் ரோஜாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான வெரைட்டினா இதுதான். ஏன்னா பார்த்தீங்கன்னா எனி டைம் ஃப்ளவர் இருந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிஐ போகிறோமோ நார்மலாக லோவான மெயின்டெனன்ஸ் கொடுத்தாவே போதும். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பஞ்ச் பஞ்சாக பொட்டுகள் இருந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா மொட்டுகள் இப்போ பாருங்க, இந்த மொட்டுகள் வெடிக்குதா, அடுத்து மொட்டுகள் ரெடியாக இருக்குது. அப்படி வெடிக்க டெய்லி கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கொடுக்கக்கூடிய வெரைட்டிஸில் இது ஒன் ஆஃப் the variety தான் பட்டன் ரோஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு பாட்டில் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸோட சூப்பராக இருக்குது பாருங்களேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃப்ரெஷ் குவாலிட்டி ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, இது எல்லாமே அதுதாங்க பாருங்கள். நீங்கள் எந்த பிளான்ட் எடுத்தாலுமே புஷியாகவே இருக்குங்க பாருங்கள், நல்லா மொட்டுக்கோட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த மாதிரி. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஈஸியாக வீட்டில் தம்பி என்னால் ரோஜாவே வளர்க்க முடியல, நான் எத்தனையோ ரோஜா வச்சுட்டேன், ஆனால் வந்து பராமரிப்பு பண்ண முடியல அப்படின்னு கேட்குறவங்களா இந்த மாதிரி வெரைட்டி ரோஜா செடி வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு ஈஸியாக லோவான மெயின்டெனன்ஸ்ல மெயின்டைன் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் வாங்கி இதே பாட்டில் வச்சாலும் சரி, இல்லை இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் இன்ச் பாட்டிலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு இன்ச் பாட்டிலையோ நல்லா ரெட் சாயில் போட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சாயில் இருந்தால் மட்டும்தான் ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் நல்லா க்ரோத் இருக்கும். நல்லா ரெட் சாயில் போட்டு வச்சுக்கிட்டா போதும், சூப்பராக இருக்கும். ஏன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸோட இருக்குது. இதுலேயே ஒரு பெரிய பாட்டு போச்சுங்க, ஒரு நாளைக்கு ஐம்பது டு அறுபது பூக்களை வந்து போய் பறிக்கலாம். ஓகேங்களா? சாமிக்கு பூஜை போடுறதுக்காவது இல்லை வீட்டு முன்னாடி என்ட்ரன்ஸில் அழகாக வைக்கணுமா, நிறைய பூ பூக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த வெரைட்டி யூஸ் பண்ணலாம். அங்கே பாருங்கள், எல்லா பிளான்ஸ் இங்கே பாருங்கள், லைனாக காட்டுறேன். இது எல்லாமே அதுதான். உங்களுக்கு ஒன்று ரெண்டு பிளான்ஸ் இல்லைங்க, நம்மகிட்ட இப்போ ரெடியாக நூறு செடி வேணாலும் சரி, இரநூறு செடி வேணாலும் இதே மாதிரி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே எம்எஸ்எஸ்ல அனுப்பலாம். இல்லை எனக்கு ஒரே செடி வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் சாயில் ரெடிஸ் பண்ணி.